சட்டமைய நண்பர்களுக்கு வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற சட்டம் என்னன்னா prevention of atrocities act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வந்த சட்டம். இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காகனா பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் பழங்குடியினர்களுக்கு எதிராக நடத்தப்படும் குற்றங்களுக்காக அவங்கள வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வரைக்கும் வாங்கி தரலாம். அதாவது ஆயுட்கால தண்டனை வரையும் வாங்கி தரலாம். அதை தவிர்த்து இந்திய தண்டனை சட்டத்தில் சொல்லக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட குற்றங்களில் யாராவது ஒரு நபர் வந்து இந்த சட்டத்தின் கீழ் வந்து புக் பண்ணப்பட்டால் புக் பண்ணப்பட்டு ப்ரூஃப் பண்ணப்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதில் இருக்க சட்ட நடவடிக்கைகள் எல்லாமே பொருந்தும் அப்படின்றது தான் இந்த சட்டம். இன்றைக்கி வந்து நம்ம இது சம்மந்தமாக பேசுறதுக்கான ஒரு காரணம் என்னென்னா, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஒரு நடவடிக்கை வந்து இப்போது நேற்று எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. இந்த சட்டத்தோட இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னா, இந்த சட்டத்தில் ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டால் கண்டிப்பாக வந்து பெயில் கிடையாது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சட்டம். அது மட்டும் இல்லாமல் இதில் பிரிவு பதினெட்டு அப் அப்படின்ற ஒரு பிரிவை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து திருத்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தில் ஒரு நபரை கைது பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பெயில் கிடைக்காது. இந்த நபருக்கு வந்து ஒரு பெயில் கிடைச்சதுக்கான ஒரு காரணம் என்னென்னா, இப்போ இருக்க இந்த பேண்டமிக் டைம் அப்படின்றதுனால கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கும். இல்லைனா வந்து சந்தேகம்தான். அது மட்டும் இல்லாமல் முன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து ஆல்ரெடி ஒரு ஆன்டிசெப்டரி பெயில் வந்து அப்ளை பண்ணி வச்சிருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியே வருது. அதனால் அவருக்கு கிடைத்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாமே வந்து நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சட்டத்தில் கண்டிப்பாக இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்டில் ஒரு ஒரு நபரை, அதாவது ஒரு பட்டியலினத்தையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியின் சார்ந்த ஒரு சாதி பெயரை சொல்லி வந்து அவங்கள ஒரு இழிவுபடுத்துறது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள துன்புறுத்துறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சமூகத்திலேருந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயல்களை செய்யறது, அது மட்டும் இல்லாமல் அது மீது வேறு ஏதாவது ஒரு பர்சனலான ஒரு அட்ராசிட்டிஸ் ஏதாவது பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு எக்கனாமிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மீது வந்து ஏதாவது ஒரு தாக்குதல் பண்ணுறது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு பிரச்சனை கூட வந்தது, பஞ்சமி நிலங்களை வந்து ஆக்கிரமிச்சு வைக்கிறது. இது மாதிரியான வேலைகளை யாராவது ஒரு நான் எஸ்சி எஸ்டி மெம்பர் யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தின் கீழ் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு முழுமையான சாத்தியம் இருக்குது. இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நான் எஸ்சி எஸ்டி மெம்பருக்கு மட்டும்தான் பொருந்தும். இதை தவிர்த்து இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இருக்க அந்த அமெண்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதில் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், இந்த பெயில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னா, இதில் வந்து ஒரு நபரை வந்து கைது பண்ணி அவங்கள வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்ற சமயத்தில் ஒருவேளை அந்த வழக்கோட அந்த முகாந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முடிவு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெயில் தரலாம். அப்படி இல்லைனா வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பெயில் தர மாட்டாங்க. இதுதான் இப்போ இருக்க அந்த ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.